5, 14, 23 இந்த தேதியில் பிறந்தவர்கள் எல்லாமே அஞ்சாம் எண் ஆதிக்கம் கொண்டவர்கள் தான். 5ஆம் தேதி பிறந்தவங்க மட்டும் இல்லை, 14ஆம் தேதி, 23ஆம் தேதி ரெண்டையும் கூட்டினாவே 4 1 5, 2 3 5, இந்த அஞ்சாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக தான் கருதப்படுவார்கள். அடுத்தது உங்களுக்கு அஞ்சாம் எண்கிறதுக்குடைய கிரக அதிபதி யாருன்னா புதன் தான். அது வந்து மிதுனமும் கன்னியாகவும் எடுத்துக்கலாம். ஏன்னா மிதுனம் ராசியும் புதன் பகவானுடையது தான். அது மாதிரி கன்னி ராசியும். அங்கேருந்து என்னென்ன ராசிகள் எப்படி எப்படி சாதகமாக இருக்குன்னா, பொதுவாக புதனுக்கு வந்து சனி பகவான் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கார், அதுவும் மிகப்பெரிய யோகம். அடுத்தது ஜென்மத்திலேயே குருவும் இருக்கார், அதுவும் ஒரு யோகம்தான். இந்த 2025 5ஆம் தேதி பிறந்தவங்க எல்லாருக்குமே ஆதிக்கம் கொண்ட பிறந்தவங்க, அதாவது 5, 14, 23 பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை புதன் பகவானை விட குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான் செய்ய போகிறாங்க. அது மிகப்பெரிய யோகம், வெற்றி. இது வரைக்கும் எது எதில் தடங்கள் இருந்ததோ, திருமணம், படிப்பு, வேலை, பதவி உயர்வு, ரேஸ், லாட்ரி, இது மாதிரி எதில் தடைகள் இருந்தாலும் எல்லாமே நீங்கி இந்த 5ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியையும் நல்ல வாழ்க்கையும் நல்ல எதிர்காலத்தையும் கொடுக்க போகுது இந்த கிரக.